வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் செம்மையான ஒரு காற்று, மழை மேகமும் இருக்குது, பார்த்துக்கோங்க. இன்னைக்கு வந்து எங்கள் வீட்டில் பழைய கஞ்சி இருக்குது. பழைய கஞ்சிக்கு வந்து என் தம்பி வந்து இறால் வலைக்கு போனாப்புல. இப்போ இறால் வலையில் இறால் கிடக்குது. காலையிலேயே பிள்ளைகளும் ஸ்கூலுக்கு போகிறாங்க. நான் இறால் எடுத்து பிள்ளைகளுக்கு பொரிச்சு காலை கஞ்சியே அவங்களுக்கு பசி அமர்த்தலான்னு பார்க்குறேன். இங்கே பாருங்கள், கடல்லாம் எவ்வளோ அமைதியாக இருக்குது. காற்று கிடக்குது, மழை மேகமாக வேற இருக்குது. இது எவ்வளோ கிலோமீட்டர் நல்லா இருக்குதுன்னு பாருங்க. கிளைமேட். இப்போ இறால் வலையில இறால் கிடக்கு, நம்ம தட்டி எடுத்துக்கிடுவோம். வாங்க, தட்டுங்க இறாலுகளை, தட்டுங்க இறாலுகளை. பாருங்க, வலையில வந்து இறால் கிடக்குது. இறாலை தட்டிக்கிட்டு இருக்கோம். பசங்க ரெண்டு பேரும் தட்டுறாங்க. இன்னைக்கு காலையிலேயே பழைய கஞ்சிக்கு செம்மையான இறால் வறுவல் பிள்ளைகளுக்கு சமைச்சு கொடுக்க போறேன். இந்த இறால் வலையில வந்து நண்டுகளும் சின்ன சின்ன நண்டுகளும் வரும். இந்த வலையில வந்து நண்டு வந்து கடிச்சிருந்தா இறால் வலை ஒன்றத்துக்குமே ஆகாது. தட்டு தட்டு தட்டு, கணவாயை தட்டுடா, கணவாயை தட்டு, பொரிப்போம். தட்டு தட்டு, வேணா தட்டு, கீழே உட்காரு, கீழே உட்காந்து தட்டு, இந்த இறாலை தட்டு. இப்போ இறாலையெல்லாம் வலையில கடந்ததை தட்டி முடிச்சாச்சு. இப்போ பிள்ளைகளுக்கு பொரிக்கிறதுக்காண்டி கடற்கரையிலேயே வச்சு உரிச்சு எடுத்துட்டு போக போகிறோம். வந்து இந்த வலையில பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன காரா பூச்சியல், இந்த பூச்சியல், பொடி நண்டுக, சங்கு முள்ளு இதுகள்லாம் வரும் கூலம். அதை தட்டி எடுத்து வலையை தெருவா இழுத்து வச்சா தான் நாளைக்கு இறால் வலையை கடல்ல இழக்க முடியும். இப்போ என் கூட சேர்ந்து தம்பி உரிச்சு தராப்புல. ஸ்கூலுக்கு போகிறதுக்கு மணி 8:30 ஆகிருச்சு. அதுக்குள்ளேயே ஸ்கூலுக்கு கிளப்பணும். அதனால தான் வேகமாக உரிச்சுக்கிட்டு இருக்கோம் மூணு பேரும் சேர்ந்து. இப்போ பாருங்க, இறாலை உரிச்சு தந்துட்டாங்க தம்பி. நாங்கள் மூணு பேரும் சேர்ந்து உரிச்சாச்சு. இதை கடை தண்ணியில் அலசிட்டு அப்படியே வீட்டில் போய் விறகு அடுப்பில் வச்சு அப்படியே பொரியல் பண்ணி காலையிலேயே செம்மையான ஒரு சாப்பாடு. பழைய சாதம் யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குமோ மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்க.
10 நாள் இருக்கு.
ஏன்னா ரெண்டு பேருமே நல்லா இறால் சாப்பிடுவாங்க, ரொம்பவும் பிடிக்கும் அவங்களுக்கு. பொரிச்சு கொடுத்தாலே போதும்.
இப்போ ரெண்டு கடுகு சேர்த்துக்கிடுவோம். வெங்காயத்தை சேர்த்துக்கிடுவோம்.
அவசர அவசரமாக வேலை பார்த்து கொண்டு இருக்கிறார்கள் மதினி. அதாவது ஸ்கூலுக்கு லேட் ஆகுது இல்லை, அதனால.
ஏன்னா பள்ளிக்கூடத்துக்கு லேட் ஆகிக்கிட்டு இருக்குது ஸ்கூலுக்கு போக. இப்படி காலையிலேயே இப்படி கடலுக்கு போயிட்டு வந்துருவாங்க. இறால் வலையா இருந்தாலும் சரி, மீன் வலையா இருந்தாலும் சரி, காலையிலேயே பழைய சாதம் இருந்துச்சுன்னா பழைய சாதத்துக்கு வந்து நாங்கள் இப்படி ரெடி பண்ணி குழந்தைகளுக்கு கொடுத்து பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிடுவேன். மற்ற டயத்தில் கடலுக்கு போகலைண்டா ரவை வேற உப்புமா இதுக கிண்டி ரெடி பண்ணி கொடுத்துருவேன் பாப்பாவுக்கு ஸ்கூலுக்கு. இப்போ வந்து கொஞ்சம் பூண்டு சேர்த்துக்கிடுவோம். இப்போ ரெண்டு கருவேப்பிலை சேர்த்துக்கிடுவோம். கருவேப்பிலை ஏன்னா நல்லா வாசத்துக்கு கொஞ்சம் நல்லா பூக்குங்க வாசம். இப்போ நம்ம ஃப்ரெஷ்ஷாக உரிச்சு வச்ச இறாலை சேர்த்துக்கிடுவோம்.
வெள்ளை இறால்.
இப்போ இறால் வேகிறதுக்கு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி சேர்த்துக்கிடுவோம். கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கிடுவோம்.
இப்போ இறால் நல்லா வேகட்டுங்க. இப்போ பாப்போம், நான் தட்டை வச்சு மூடிட்டேன். இறால் நல்லா செமையா வெந்துருச்சு. இப்போ பொரிக்கிற பொடியும் வத்த பொடியும் சேர்த்துக்கிடுவோம். நல்லா டேஸ்டான ருசியான இறால் பொரியல் ரெடி ஆகிருச்சு. இப்போ பாப்பா தம்பிக்கெல்லாம் இப்போ பழைய சாதத்தை ஊற்றி நாங்கள் இறாலை வச்சு தொட்டு சாப்பிட போகிறோம். காலையிலேயே ஒரு சத்தான சாப்பாடுங்க. யாருக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்குமோ பழைய சாதமும் இப்படி மீன் பொரியல், நண்டு பொரியல், இறால் பொரியல் இப்படி பொரிச்சு காலையிலே பழைய சாதம் சாப்பிட்டா ரொம்ப உடம்புக்கு ஆரோக்கியமானதுங்க. எங்க வீட்டுல காலையிலேயே பழைய சாதம் ரெடி ஆகிருச்சு.
உட்காரு,
உட்காரு தம்பி. யா, இந்தா.
அந்த கை, அந்த கை, மனோ.
இப்போ காலையிலேயே கஞ்சி குடிக்க போறோம். எவ்வளவு டேஸ்டா இருக்குன்னு பாருங்க, இறாலுக்கும் பழைய சாதத்துக்கும். காலை சமணம் போடு, சமணம் போடுங்க, சமணம் போடுங்க, சமணம் போடுங்க, சமணம் போடுங்க. குடிங்க. சொல்லணும். நல்லா இருக்கா? இருக்குதா? சூப்பரா இருக்குதா? நல்லா இருக்கா?
உன்கிட்ட கேட்காக பேசிட்டு.
என்ன முகேஷ், எப்படி இருக்குன்னு சொல்லிருங்க.
சூப்பரா இருக்கு.
பாப்பா சொல்லிரு. இறால் எடுத்து கடி.
இந்த இறால்.
நீங்க உட்காருங்க, அப்படியே உட்காருங்க.
ரொம்பவும் டேஸ்டா இருக்கு. இதே மாதிரி நீங்களும் உங்க வீட்டில் செஞ்சு சமைச்சு குடிச்சு பாருங்க.
பாருங்க, முகேஷ் வந்து கஞ்சி கேட்குறான். இறால் அவ்வளோ டேஸ்டா இருக்கு. ஐயோ, அது கஞ்சி இழுக்குது இறாலுக்கு. நானும் எடுத்து சாப்பிட்டு பார்க்கேன், எப்படி இருக்குன்னு சொல்றேன் சாப்பிட்டுட்டு. சூப்பரா இருக்குங்க, வேற லெவல் தாங்க. நல்லா டேஸ்டா இருக்குது. காலையிலேயே இந்த டேஸ்ட்டுக்கு கஞ்சி வந்து நல்லா சாப்பாடு இழுக்குங்க, பழைய சாதம்.
குடி. அள்ளி குடி.
தின்னு, நீ தின்னு. இந்தா இருக்கு பாருத்தா. தின்னுங்க, எடுத்து தின்னுங்க, எடுத்து தின்னு. நீ சாப்பிட்டுக்க, பெரியம்மா தாரேன், தாரேன், சாப்பிடு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க. எல்லா பேர்த்துக்கும் ரொம்ப மனமார்ந்த நன்றி. குடிக்கிற பிள்ளைகள் உனக்கு, உங்களுக்கு. பாருங்க, காலையிலேயே நல்லா இறால் வறுத்து கொடுத்தாச்சு. நல்லா ஒரு சாப்பாடு சாப்பிட்றான் முகேஷ். கஞ்சியை குடிச்சிட்டு கேட்டான், மறு கஞ்சி ஊத்தி கொடுத்துருக்கேன். எவ்வளவு
அவனுக்கு இறால் தான் ரொம்ப பிடிக்கும்.
பழைய சாதத்துக்கு நிறைய பேர் அந்த காலத்து ஆளுகள்லாம் இப்படி பழைய கஞ்சி இருந்துச்சுன்னா, ஏதாவது ஒண்ணு கிடைச்சிச்சுன்னா, கடல் உணவகம் ஏதாவது கிடைச்சா இப்படி சமைச்சு காலையிலேயே குடும்பத்தோட சந்தோஷமா சாப்பிடுறது ரொம்ப பிடிக்கும் எங்களுக்கு. அதைத்தான் நாங்க இன்னைக்கு செஞ்சிருக்கோம். எங்களுக்கு ரொம்ப ஆனந்தமாவும் இருக்குது, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்க ஃபேமிலியில எல்லாருமே இதைத்தான் செய்வோம் வழக்கமா.
பிள்ளையில நீங்கள் மதினி மட்டும் சாப்பிட்றாங்கன்னு, ஒரு ஆள் சாப்பிட்றாங்கன்னு சொல்லி கேட்டீங்க. அவங்க ஸ்கூலுக்கு போயிடறனால நாங்கள் வீடியோ எடுக்க முடியலை. அதனால தான் நாங்கள் பசங்க வந்து உள்ளே வரலை.
சாப்பிடு சாப்பிடு, எடுத்து சாப்பிடுறால. சாப்பிடுங்க சாப்பிடுங்க தா, சாப்பிடுங்க.
மனோ.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க எடுத்து.
பார்க்க அவங்ககிட்ட சொல்கிறா சாப்பிட்றாங்களா.
அக்கா இதை சாப்பிடட்டும், நீ அதை சாப்பிடு, அதை சாப்பிடு எடுத்து.
நீ திங்க கூடாதுல, தொக்கம் வந்துடும்.
அம்மாவுக்கு டாடா.
பாய்.
ஸ்கூலுக்கு கிளம்பியாச்சு, அதான் கூட்டிகிட்டு போறோம்.